என் பேர் Faizal Ahamed, doctor SKM natural choice. Doctor SKM natural choice அந்த பேருக்கான ரீசன், என்னுடைய தகப்பனார் வந்து ஒரு சித்த மருத்துவர். அவருடைய பேரை சொல்ற விதமா அந்த டாக்டர் SKM natural choice அப்படிங்கிறத வச்சிருக்கிறோம். டாக்டர் SKM natural சாய்ஸோட இலக்கு என்னன்னு சொன்னாக்க, வணிக சமரசம் இல்லாம தரமான பொருட்களை மக்களுக்கு கொடுக்கிறது, அதே போல உடலுக்கு நன்மை தரக்கூடிய பொருட்களை மட்டுமே விற்பனை செய்யறது. இது ரெண்டு தான் எங்களோட மெயின் கோலா வச்சிருக்கிறோம். ப்ராடக்ட் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட்டுக்கான நீடு என்ன, ஏன் அந்த ப்ராடக்ட் தயாரிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னா இதுதான் அந்த தேவை. அடுத்த தலைமுறை 35% ஒபிசிட்டி அப்படிங்கிற பிரச்சனையால அடுத்து லீட் பண்ணக்கூடிய தலைமுறை வந்து 35% வந்து ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கு நம்ம வீட்டு நாளைய பிள்ளைகளுக்கு. மிக முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம். 95% அந்த காரணம் உணவு பழக்க வழக்கமும் லைஃப் ஸ்டைலும் தான் இந்த ஒபிசிட்டிக்கான காரணம் என்னன்னு சொல்றாங்க. சரி, மாற்று என்ன? சிறுதானியம். என்ன சிறுதானியம்னு சொல்லிட்டு புதுசா பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். சிறுதானியம் சிறுதானியம்னு சொல்லிட்டு என்னப்ப கொஞ்சம் சில வருஷங்களா பேச ஆரம்பிச்சிருக்கிறோம்னா, சிறுதானியம் புதுசு இல்ல, சிறுதானியம் தான் பழசு, சிறுதானியம் தான் நம்மளுடைய உணவு. இடையில மாறிடுச்சு, அவ்வளவுதான். இடையில ரூட் மாறிடுச்சு. சிறுதானியம் தான் நம்மளுடைய அசல் உணவாக இருந்த உணவு. இந்த மண்ணுக்கான நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உணவு பழக்கம் எப்படி இருக்கணும்னா, உன்னோட மண்ணுல என்ன விளையுதோ அதுதான் உனக்கான உணவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை வந்து ஒரு ஃபேஷன் அப்படின்னோ அல்லது அதுதான் நம்மளுடைய அந்தஸ்தை குறிக்கும் அப்படின்னு சொன்னா மேலை நாட்டு உணவுகளுக்கு நம்ம வந்து பழகுனதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமா அமைஞ்சிருக்குது. சிறுதானியங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு. வரகு, சாமை, குதிரைவாளி, திணை, இதெல்லாம் சிறுதானியத்தோட வகைகள். சிறுதானியத்தோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னா, சிறுதானியத்துக்கு வந்து நீங்க விரும்பினாலும் கூட ரசாயன உரங்கள் பயன்படுத்த முடியாது. இன்னைக்கு நம்ம சாப்பிடுற ஃபுட் எல்லாமே ரசாயன உரங்கள், அடி அடின்னு பூச்சிக்கொல்லி மருந்தும் விதவிதமான ரசாயன உரங்களும் அடிச்சு கொட்டி நிரப்பி தான் நம்ம தட்டுக்கு வருது. ஆனா இந்த சிறுதானியங்களை பொறுத்த மட்டும் ரசாயன உரங்கள் இன்றி விளையக்கூடியது இந்த சிறுதானியத்தோட ஒரு ஸ்பெஷலா இருக்குது. அடுத்து திணை, நம்மளோட ப்ராடக்ட் திணை. திணை சம்பந்தமா இப்ப ரீசெண்டா ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சிறுதானியமும் எவ்வளவு பழசு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக சொல்றேன். மதுரையை சேர்ந்த எழுத்தாளர் வந்து அவர் வந்து ஒரு தரவை எடுத்து வைக்கிறாரு. அந்த சங்க இலக்கிய காலத்திலே வந்து கடவுளுக்கு படைக்கிறதுக்காக திணையால் செய்யப்பட்ட அந்த உணவையும் அதுல சேவல் கறியையும் தான் வச்சு படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் வந்து பதிவு பண்றாரு. பழங்காலத்திலேயே வந்து சேவல் கறியும் திணையால் செய்யப்பட்ட உணவும் தான் கடவுளுக்கு படைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திணை கிழக்கு ஆசியாவில் பயிரிடப்பட்டது. இந்தியாவுக்கு வர்ற, இந்திய தமிழகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே கிழக்கு ஆசியாவுக்கு திணை வந்துருச்சு. பல பல ஆயிரம் ஆண்டு பழமையானதுன்னு சொல்றாங்க. சங்க இலக்கியத்துல பதிவு பண்ணியிருக்கு 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு. அதுக்கும் சில பல ஆயிரங்களுக்கு முன்பே வந்து திணை இங்க வந்துருச்சு. அதுக்கான ஒரு உதாரணம் பாருங்க. கருங்கல் வரகே இருங்கதிர் திணையே சிறிகொடி கொல்லே பொருகிலர் அவரையோடு இந்நான்கும் அல்லாது உணவு இல்லை அப்படின்னு புறநானூர்ல வருது. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது ஹெல்த்துக்கு மட்டும் நல்லது இல்ல திணை, இந்த மண்ணுக்கும் நல்லதுங்கிறதுக்கான ரீசன் என்னன்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட், நீர் மேலாண்மை பாதுகாக்கப்படுது. திணை விளையிறதுக்கு மிக சொற்பமான நீரே போதும். அந்த மலையில பொழியக்கூடிய அந்த நீரை கொண்டே வந்து திணை வந்து வளர்ந்துரும். திணை அல்வாவை நாங்க எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, செயற்கை நிறமூட்டிகள், செயற்கை கலர்ஸ் வந்து யூஸ் பண்றது இல்ல. அதே போல முதல் தரமான நெய், தவிட்டு எண்ணெய், இதுதான் யூஸ் பண்றோம். உங்களோட பிசினஸ் டெவலப்புக்காக புதுசு புதுசா ஏதாவது சொல்லுவீங்களா சார்? கலர் போடாதீங்க, செயற்கைக்கு சுவை சேர்க்காதீங்க, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் இன்றைய வகுப்புக்காக நேற்று 3 பேர்கிட்ட பேசினேன். ஒருத்தர் எழுத்தாளர், இன்னொருத்தர் வந்து MSMEல வந்து ட்ரெயினரா இருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு மருத்துவர். 3 பேர்கிட்ட பேசினேன். அந்த 3 பேரும் சொன்னதோடைய அந்த சுருக்கம் என்னன்னு சொன்னா, நம்ம டே டு டே, என்னைக்கோ ஒரு நாள் இல்ல, டே டு டே நம்ம யூஸ் பண்ற பொருட்கள், குறிப்பா நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிற ஸ்நாக்ஸ்ங்கிற பேர்ல எனது பாசத்தை காட்டுறதுக்காக, என் பிள்ளை மேல எனக்கு இருக்கிற அக்கறையை காட்டுறதுக்காக நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிற ஸ்நாக்ஸ்னால, அதுல பயன்படுத்தக்கூடிய செயற்கை சுவையினால, அதுல பயன்படுத்தக்கூடிய செயற்கை கலர்னால குறைஞ்சபட்சம் சின்னதா தலைவலி வரும், சின்னதா உடம்புல அலர்ஜி, தோல் அரிப்பு வரும், அதிகபட்சமா கேன்சர் வரும். இந்த 3 பேருமே சொல்லி வச்ச மாதிரி எனக்கு கொடுத்த தரவுகள் எல்லாமே என்னோட போன்ல வச்சிருக்கிறேன். இந்த வகுப்புக்காக நான் இது பண்ணது. என் பிள்ளை மேல பாசமா இருக்கிறேன்னு காட்டுறோம், என்னுடைய சந்ததி, என்னுடைய பிசினஸ் அவன் தான் நாளைக்கு எடுத்துட்டு போக போறான், என்னுடைய குடும்பத்தை அவன் தான் பாதுகாக்க போறான்னு நம்புறோம். என்னோட பாசத்தை காட்டுறேங்கிற பேர்ல அந்த பிள்ளைக்கு நம்ம வாங்கி கொடுக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாமே அவனை மெல்ல கொள்ளும் விஷமா தான் நம்ம வாங்கி கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கும் அதிகமா பேச வேண்டிய சப்ஜெக்ட் 10 நிமிஷத்துல பேசுறதுனால ரொம்ப ஃபாஸ்டா சுருக்கமா வந்து சொல்றேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையில வந்து இந்த இன்னைக்கு வந்து ஒயிட் சுகர் அப்படிங்கிறது எவ்வளவு பிரச்சனைங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் டீ கடைகள். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் டீ கடையில போய் எனக்கு வெல்லம் கொடுத்த பிஸ்கட் கொடுங்க, இல்ல நாட்டு சர்க்கரை போட்டு டீ கொடுக்குன்னு சொன்னா மேலைங்களையும் பார்ப்பாங்க ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நாட்டு சர்க்கரைங்கிறது எல்லா டீ கடைகளிலும் நீக்கமர நிறைஞ்சிருச்சு. அப்ப நம்ம எதை கேட்கிறோமோ அதை கொடுக்கறதுக்கு வணிகர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது, சிறுதானியங்களை ஏன் உணவுல அதிகமா நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய காரணங்கள் சொல்றாங்க. சிறுதானியங்கள் பயன்பாட்டுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஏன் சிறுதானியங்கள் நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த மண்ணுல எந்த உணவு விளையுதோ அதுதான் நமக்கான உணவுங்கிறது முதல் ரீசன். இரண்டாவது, இன்னைக்கு நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு பிரச்சனை என்ன? டயபெட்டிக். எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு 40 வயசு 35 வயசு ஆயிடுச்சுனாலே இந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருது. இந்த சிறுதானியங்கள்ல செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேலை என்னன்னு சொன்னா, அந்த குளுக்கோஸை வந்து சர்க்கரை அளவை வந்து ரத்தத்துல வந்து மிக மிக குறைவாக கொண்டுட்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. சர்க்கரை வந்து ஃபாஸ்டா சேர்றதான் அந்த இன்பேலன்ஸ் ஆகிறது. சுகர் வந்து அன்கண்ட்ரோல் ஆகி அது ஒரு டிசீஸா அது ஒரு பிரச்சனையா மாறுது. அப்ப வந்து சிறுதானிய உணவு வந்து ரத்தத்துல வந்து மிக மிக குறைவா வந்து கலக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிறுதானிய அல்வாவை நீங்க சாப்பிடுறது மட்டுமல்ல, உங்களுடைய உணவுல அன்றாடம் ஏதாவது ஒரு வேளை அல்லது குறைந்தபட்சம் வாரத்துல ஒரு நாளாவது சிறுதானிய உணவுக்கு நீங்களும் பழகுங்க, உங்க பிள்ளைகளை வந்து நீங்க பழக்குங்க. லாஸ்ட் 2 வீக்ஸ் முன்னாடி ரெயின்போ பிளெக்ஸ், அந்த ரெயின்போ பிளெக்ஸ் அவங்களுடைய 15வது ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த 15வது ஆண்டு விழாவில் வந்து எல்லாருக்கும் விருந்தினர்களுக்கு திணை அல்வா வந்து பிரதர் அக்பர் சக்கரவர்த்தி வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அந்த நிகழ்வோட ஹைலைட்டா அது மாறுனுச்சு அப்படின்னு சொன்னாங்க. போன மீட்டிங்ல கூட அதை பதிவு பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு டவுட் இருக்குது, சிறுதானியத்தை வந்து பயன்படுத்தணும்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது, களிகிண்டி சாப்பிடணும் இல்ல கூலா குடிக்கணும், இதெல்லாம் இன்னைக்கு நடக்கிற கதையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருக்குது. அப்படி இல்லை, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கும் நம்ம வந்து சிறுதானியங்களை வந்து பயன்படுத்திக்கலாங்கிறதுக்கு இந்த திணை அல்வா ஒரு உதாரணம். இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான திணையை தான் பயன்படுத்துறோம். ஆனா இன்னைக்கு அல்வா என்ன, இருட்டுக்கிற அல்வா என்ன டேஸ்ட் இருக்கோ அந்த டேஸ்ட் கொடுக்குறோம். சொல்றது போயின்னா நீங்க சாப்பிட்டு பாத்துக்கோங்க, உங்க எல்லாருடைய டேபிள்ல இருக்குது. இது வணிகம் மட்டும் நோக்கம் இல்லை. இதை வந்து தொடர்ச்சியா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வகுப்பா வந்து நம்ம பல ஊர்களில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேடையில இருக்கிற ஷாஜா அண்ணா, ஹாஜா அண்ணா எல்லாருக்குமே வந்து இது தெரியும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாத்துங்க. முடிந்த அளவுக்கு உங்களோட குழந்தைகளோட உணவு பழக்க வழக்கத்தை மாட்டுங்க. ஜங்க்ஸ் ஃபுட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சு அறவே இல்லைங்கிற இடத்துக்கு போயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கடைகள்ல வாங்கி திங்கிற ஜங்க் ஃபுட்டு, அந்த விதவிதமான சாக்லேட்ஸ், அந்த உப்புகள் அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவு, அந்த பாக்கெட்டோட பின்னாடி ஈன்னு போட்டு கோடெல்லாம் வரும், 102, E40 இது மாதிரியான கோட்ஸ் வரும். அது மாதிரியான உணவுகள் எல்லாம் வந்து அறவே தவறுங்க. உங்க பிள்ளை மேல நீங்க பாசத்தை காட்டுறங்கிற பேர்ல நாம வந்து மெல்ல கொள்ளும் விஷத்தை நம்ம பிள்ளைக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். Doctor SKM natural choice உங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குங்க, உங்க தனிப்பட்ட முறையில நீங்க வாங்கி அதை பயன்படுத்தி பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இதை வந்து அறிமுகம் செய்யுங்க. உங்களுடைய உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள்ல, உங்களுடைய நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்ல வந்து இதை வந்து கொண்டு சேர்க்கிறது மூலமா நீங்க எங்களுக்கு வந்து பிசினஸ் கொடுக்கலாம். ரெண்டு வகையான நன்மை, ஒரு நல்ல பொருளை மக்களுக்கு பழக்கப்படுத்தின நன்மை, எங்களுக்கு வணிகம் கிடைத்த நன்மை. சிறுதானியம் அப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபாஸ்டா அது உள்ள வருதோ அந்த அளவுக்கு விவசாயிகளுடைய வாழ்வு செழிக்கும் அப்படின்னு மருத்துவர் சிவராமன் சொல்றாரு. இன்னைக்கு இருக்கிற ஹைபிரிட் ரகங்கள் உள்ள வந்ததுதான் விவசாயிகளோட வீழ்ச்சிக்கு காரணமானுச்சு. மறுபடியும் சிறுதானியங்கள் புழக்கம் அதிகமாகும் போது சிறுதானியம் பயிரிடுதல் அதிகமாகும், சிறுதானிய பயிரிடுதல் அதிகமாகும் போது அது வந்து விவசாயிகளுக்கு நன்மையா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நம்மாழ்வார்ல இருந்து மருத்துவர் சிவராமன்ல இருந்து பல பேர் தொடர்ச்சியா சொல்றாங்க. அதனால சிறுதானிய பயன்பாட்டை வந்து நீங்க அதிகமாக்குங்க. அந்த அடிப்படையில சிறுதானியத்தோட எல்லா வகையிலையும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொண்டுட்டு வரணுங்கிறதா எங்களோட நியத்து. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க அதுக்கு. எல்லா சிறுதானியத்திலையும் சாமை, குதிரைவாலி, வரகு, கம்பு எல்லாத்துலயுமே வந்து ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கிறோம். முத முத ஒரு நிமிஷம் பேசுனதுக்கு கத்துக் கொடுத்தது ரிஃபா டீம் தான். முத முத 10 நிமிஷம் பேச கத்துக் கொடுத்தது ரிஃபா டீம் தான். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவருக்கு ஒரு ரெஃபரன்ஸ் சொல்ல சொல்லியிருந்தாரு, அவர் மறந்துட்டாரு பேசல. அவர் இந்த ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்புமே எங்கள்கிட்ட வந்துட்டு எங்கிட்ட ரெகுலரா வந்துட்டு அந்த சாம்பிள் கொடுத்து கொடுத்து டெவலப் பண்ணாங்க. நம்ம அதில் உள்ள அந்த சஜஷன் சொல்றது வந்து உடனே அதை எடுத்துக்கிட்டாங்க. நிறைய அதுக்காக வந்து கஷ்டப்பட்டாரு. இன்னைக்கு ஒரு ஃபைனல் இதுல வந்துட்டு அந்த ப்ராடக்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாஷாஅல்லாஹ் வந்து எல்லாரும் நல்லா டேபிள் வச்செல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. உடலுக்கும் நல்லா நல்லது, சுவைக்கும் நல்லா நல்லா இருக்கு. அதனால உங்க வீட்டு விசேஷங்கள்ல முக்கியமா பெரிய ப்ராஜெக்ட் அவருக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து நீங்க ஸ்டால் மாதிரி கொஞ்சம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா அது இந்த வாரம் பண்ண முடியல, அடுத்த வாரம் நான் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எங்க இதுபடியே வந்துட்டு நாங்கள் ஒரு டேபிள் 2 டேபிள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கோம். அது நாங்கள் ஒரு வருஷம் பண்ணிட்டு நாங்கள் முடிவு பண்றோம். அவரோட இதுக்கு வந்துட்டு நீங்க எல்லாரும் துவா செய்யுங்க.